வரவேற்கும் புத்தாண்டி வணிக வளாகத்தில் நடைபெற உள்ள இதில் பாடகர் கிரிஷ் என ஒரே மேடையில் மாபெரும் நிகழ்ச்சி நடைபெற உள்ளதாக நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் தகவல் கோவையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டை வரவேற்கும் விதமாக நம்ம கோவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எனும் மாபெரும் நிகழ்ச்சி வணிக வளாகத்தில் வரும் முப்பத்தி ஒராம் தேதி மாலை நடைபெற உள்ளது ஸ்டெல்லர் எக்ஸ் என்னும் ராஜ் மெலடிஸ் இணைந்து நடத்தவுள்ள இதற்கான செய்தியாளர்கள் சந்திப்பு சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள தனியார் ஓட்டல் அரங்கில் நடைபெற்றது இதில் ஸ்டெல்லர் எக்ஸ் நிறுவனத்தின் இயக்குநர் ஹர்ஷினி மகேந்திரன் மற்றும் அவரது குழுவினர் ஸ்ரீராம் அருண் நிகழ்ச்சி தொகுப்பாளர் கார்த்திக் ஆகியோருடன் இணைந்து பிரபல பாடகர் கிரிஷ் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார் அப்போது பேசிய பாடகர் கிரிஷ் கோவையில் லைவ் இன் கான்சர்ட் நிகழ்ச்சிகளை ரசிக்க ரசிகர்கள் அதிகம் இருப்பதாக தெரிவித்த அவர் வரும் புத்தாண்டில் புரோசோன் வணிக வளாகத்தில் நடைபெறவுள்ள நம்ம கோவி நிகழ்ச்சியில் தாம் கலந்து கொண்டு பாடவுள்ளதாக தெரிவித்தார் மேலும் இந்நிகழ்ச்சியில் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக நடைபெற உள்ளதாக தெரிவித்த அவர் பாடல்களும் தெரிவித்தார் ஹிட் பாடல்களை பாட உள்ளதாக அவர் கூறினார் நிகழ்ச்சிக்கு வரும் ரசிகர்கள் பாதுகாப்பிற்கென அனைத்து விதமான பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் நிகழ்ச்சிக்கான டிக்கெட் முன்பதிவுகள் நிகழ்ச்சிக்கான டிக்கெட் முன்பதிவுகள் துவங்கி உள்ளதாகவும் டிக்கெட்டுகளை ஆன்லைனில் பெற்றுக் எனவும் தெரிவித்தார் இந்த மாதிரி இவெண்ட்ஸ்க்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுன்னு நினைக்கிறதே ஒரு பெரிய விஷயம் நான் என்னுடைய தாழ்மையான நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக்கொள்கிறேன் ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் இங்கே பிள்ளையார் சூழல் போட்டு கிரிஷ் லைஃபன் கோயம்புத்தூர் ஆரம்பித்தது அதுக்கப்புறம் இப்போ திருப்பி ரெண்டாவது ஒரு பெரிய இவெண்ட்டு ஸ்டெல்லர் எக்ஸ் கம்பெனிக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறோம் அதுவும் நியூ இயர் வந்து சுமார் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி ஒரு நியூ இயர் அன்னைக்கு ஒரு ஷோ பண்ணலான்னு ஒரு ஒரு ஐடியா ஸோ இவங்க அப்ரோச் பண்ணும்போது அவங்க அப்ரோச் பண்ண விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சது அவங்க வார்த்தைகளும் சரி ஆளும் சரி எவ்வளோ பணிவாக இருக்காங்களோ அதே மாதிரி தான் அவங்க வார்த்தைகளும் இருந்தது அவங்க சொற்களும் இருந்தது ஸோ ரொம்ப சந்தோஷம் இந்த ஒரு இவெண்ட் ரொம்ப சிறப்பா அமையும்னு எல்லாம் நல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன் உங்கள் சப்போர்ட்டு உங்களுடைய என்கரேஜ்மெண்ட் உங்களுடைய லவ் எல்லாரும் எப்பவுமே தேவை எங்களுக்கு ஸோ நீங்கள் கேள்விகள் எதா இருந்தாலும் கேட்கலாம் மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு நாலரை மணி நேரம் ஒரு அஞ்சு மணி நேரம் நடக்கிற மாதிரி ஒரு ஒரு ஐடியா இருக்கு மெயினாக என் கூட வந்து இல்லை இன்னும் ரொம்ப சந்தோஷமான விஷயம்னா நம்ம சூப்பர் சிங்கர்ஸ்லேருந்து நிறைய பசங்கள் வந்திருக்காங்க நான் ஒரு சேனலில் உட்காந்து ஜட்ஜ் பண்ணி அதில் வெளில வந்த பசங்க கூட பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸ்ரீதர் சேனா தம்பி ஸ்ரீதர் ஸ்ரீதர் சேனா வராப்பில் அப்புறம் மானசி குட்டி பொண்ணு மானசி வருது அதுக்கப்புறம் ரம்யான்னு ஒரு ரம்யா ராம்சின்னு ஒரு ஒரு அப்கமிங் சிங்கர் பிளேபேக் சிங்கர் அவங்க வராங்க அதுக்கப்புறம் நம்ம டிஜே தீபிகாவா அவங்க அவங்க வராங்க ஸோ இது எல்லாம் கலந்த கலவை பிளஸ் நம்மளுக்கு நல்ல ஒரு டான்ஸ் ட்ரூப் அவங்க டான்ஸ் ட்ரூப் பேர் அவங்க வராங்க ஸோ இது எல்லாம் சேர்ந்து ஒன்னா இருந்து ஒரு மக்களுக்கு ஒரு நல்ல சுவாரஸ்யமான ஒரு நிகழ்ச்சியை கொடுக்கலாங்கிறது தான் எங்களுடைய ஐடியா